ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் குபேர பஞ்சமி நாளைய தினம் வருகிறது இல்லைங்களா? இரண்டு மஞ்சள் விரலி மஞ்சளை வைத்து ஒரு தாந்திரிக முறையை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், என்ன மந்திரங்கள் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். நாளைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று சக்திகள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகும். அது என்ன மூன்று சக்திகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் பங்குனி மாதத்தின் முதல் நாள் காரடையான் நோன்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வளர்பிறை பஞ்சமியும் இணைந்து வரக்கூடிய ரொம்பவுமே அற்புதமான ஒரு நாளாகும். இந்த நாளில் நாம செய்யக்கூடிய வழிபாடுகள், தாந்திரிக முறைகள் இது எல்லாத்துக்குமே நம்மளுக்கு இரண்டு மடங்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். ஒவ்வொரு விசேஷமான நாட்களிலும் நாமல் இது போன்று பரிகாரங்கள், தாந்திரீகங்கள் நாம செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ஏன் அப்படி செய்கிறோம் அப்படின்னா, இது மாதிரி சக்தி வாய்ந்த நாளில் நம்மளுக்கு இந்த பிரபஞ்சம் மிகவும் ஒரு பாசிட்டிவ் வைபோட இருக்கும். அப்ப நாம என்ன கேட்டாலும் அந்த அதை வந்து இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால நாளைய தினத்தை தவற விடாமல் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யும் போது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. நாளைய தினம் நம்மளுக்கு வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதுனால நம்மளுடைய பணமும் நகையும் செல்வமும் வளர்ந்து கொண்டே போவதற்குண்டான ஒரு எளிமையான தாந்திரிக முறையை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த தாந்திரிக முறைக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள். மளிகை கடைகள்ல நீங்க கேட்டீங்க அப்படின்னாலே இந்த விரலி மஞ்சள் கிடைக்கும். இரண்டே இரண்டு விரலி மஞ்சள் நம்மளுக்கு போதுமானது. உங்க வீட்டுல இரவு ஐந்து மணியில் இருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் நம்மளுக்கு குபேர நேரமாக இருக்கக்கூடியது. நாளைய தினம் நீங்கள் குபேர பூஜை செய்கிறீங்க அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு நீங்க குபேர பூஜையை முடித்து விட்டு அதற்கப்புறம் நீங்க வாராகி அம்மனுக்கு தனியாக இப்ப நான் சொல்லக்கூடிய முறையில நீங்க செய்யுங்கள். வாராகி அம்மனுடைய படமோ விக்கிரகமோ எது இருந்தாலும் நன்றாக சுத்தம் பண்ணிட்டு சிகப்பு நிற மலர்கள் வாராகி அம்மனுக்கு மிகவுமே பிடித்தமானது. அதனால செம்பருத்தி பூ, செவ்வரளி பூக்கள் இந்த மாதிரி பூக்களை வச்சு அலங்காரம் செய்துக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை கொண்டு அலங்காரம் பண்ணிட்டு தீபம் இரண்டு தீபங்கள் ஏத்தலாம். ஒன்று பஞ்சமுக தீபம், இரண்டாவது தேங்காய் தீபம். இந்த இரண்டு தீபங்களில் ஏதாவது ஒன்று ஏத்தினாலே போதுமானது. நெய்வேத்தியமாக பூமிக்கு அடியில் விளையக்கூடிய பொருட்களை நாம நெய்வேத்தியமாக வைக்கலாம். மாதுளம்பழம் வைக்கலாம், சக்கரவள்ளி கிழங்கு வைக்கலாம், குச்சிக்கிழங்கு வைக்கலாம், உருளைக்கிழங்கு கூட நாம நெய்வேத்தியமாக வைக்கலாம். ஆக பூமிக்கு அடியில் விளையக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் வாராகி அம்மனுக்கு மிகவுமே பிடித்தமானது. சரி, இந்த இதெல்லாம் வச்சுட்டு அந்த இரண்டு விரலி மஞ்சளை எடுத்து உங்களுடைய வலது கையில வச்சுட்டு உங்களுக்கு இப்ப டிஸ்பிளேல தெரியுது இல்லைங்களா, அந்த மந்திரத்தை வாராகி அம்மனை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். எப்படி இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு நான் உங்களுக்காக ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் க்ளீம் வராகமுகி கிரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷிய வர்ஷிய ஸ்வாக. இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நீங்க சொல்ல வேண்டும். நீங்க எழுதி வச்சுக்கலாம், ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் நீங்க வச்சுட்டு இந்த மந்திரத்தை நாளைய தினம் இருபத்தி ஏழு முறை சொல்லிவிட்டு அந்த இரண்டு விரலி மஞ்சளை வாராகி அம்மனுடைய பாதத்துல வச்சிருங்க. வச்சுட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு மனதார மறுபடியும் வாராகி அம்மனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி அது தீர்ந்து போய்விடணும் அப்படின்னு வாராகி அன்னையிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த இரண்டு விரலி மஞ்சள் இருக்குது இல்லைங்களா, அதை கொண்டு போய் நீங்க பணம் எடுத்து எங்க வச்சு புழங்குவீங்களோ அந்த இடத்துல வச்சிருங்க. அது பணப்பெட்டியாக இருக்கலாம், ஹேண்ட்பேக், பர்ஸ் எதுவா இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் இந்த இரண்டு விரலி மஞ்சளை வைத்து விடுங்கள், போதுமானது. இதை எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள் விரைவில் கெட்டு போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த விரலி மஞ்சள் அப்படியே இருக்கட்டும். அடுத்து நீங்க வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி அன்று இந்த விரலி மஞ்சளை கால்படாத இடத்துல போட்டுட்டு புதிதாக இரண்டு விரலி மஞ்சளை வைத்து இதே மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லி இருபத்தி ஏழு முறை அதற்கு சக்தி ஊட்டிட்டு அதற்கப்புறம் அந்த விரலி மஞ்சளை உங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடுங்க. இவ்வளவு தாங்க ரொம்பவுமே எளிமையான பரிகாரம். ஏன் நாம விரலி மஞ்சளை அன்றைய தினம் பயன்படுத்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு குபேர பஞ்சமியாக வருவதினால் குபேரருக்கு பிடித்த நிறம் அப்படிங்கிறது மஞ்சள் நிறம்தான். அப்படியே தங்க நிறத்துல அவர் ஜொலிப்பாரு இல்லைங்களா? அதனால இந்த விரலி மஞ்சளை வைத்து நாளைய தினம் செய்யக்கூடிய இந்த எளிய வகையான தாந்திரிக முறைக்கு இரண்டு மடங்கு நம்மளுக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்கள். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை எந்த நேரத்தில் செய்யணும் இந்த பூஜையை அப்படின்னா, வாராகி அம்மன் வந்து இரவு நேர தேவதை. அதனால நாளைய தினம் மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க செய்யலாம். ஏன் இந்த குறிப்பிட்ட நேரத்தை நாம சொல்றோம் அப்படின்னா, ஐந்து மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் குபேர நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல நம்ம வழிபாடுகளும் தாந்திரிக முறைகளும் செய்யும் போது நம்மளுக்கு அதிகப்படியான உடனடியாக பலன்கள் கிடைக்கும். அதனால இந்த நேரத்தையும் நீங்க தவறாமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வாராகி அம்மனை மனதார நம்பிக்கையோட செய்யும் போதுதான் அதனுடைய முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். நிறைய பேர் செய்யற ஒரு மிகப்பெரிய தப்பு என்னன்னா, இதை செஞ்சுட்டா போதுமா, நம்மளுக்கு பணம் அப்படியே கூரையை பிச்சுட்டு கொட்டிடுமா அப்படின்னு கேக்குறீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. இந்த எளிய தாந்திரிக முறையை செஞ்சுட்டு நீங்க உழைப்பையும் முயற்சியையும் போட்டு கொண்டிருக்கும் போது அது வெற்றியாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். பணம் அதிகப்படியாக பெருகுவதற்குண்டான வழிகள் ஏற்படும். உதாரணத்திற்கு நீங்க ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், இல்லை ஒரு நல்ல வேலை கிடைக்கலாம். நீங்க ஓனா பிஸ்னஸ் பண்றீங்கன்னா புதிய கஸ்டமர் மூலம் உங்களுக்கு வருமானம் இரண்டு மடங்காகும். இப்படியாக பணம் எல்லா வகையிலேயுமே நம்மளுக்கு பெருகக்கூடிய வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் வாராகி அம்மன் ஏற்படுத்துவாள். நம்பிக்கையோட நீங்க வாராகி அம்மனை வழிபாடு செஞ்சு இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நிச்சயமாக கை மேல பலன் கிடைக்கும். இந்த